கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமா நீடோடி 16 பெற்று பெருவாழ் வாழ்க.
Valli, Anand, congratulations, happy married life. Okay.
ஓகேக்கா, thanks. உங்க வீட்டுக்காரர் தான் வரல, ஏமாத்திட்டாரு.
என்ன பண்றது ஆனந்த், உன் கல்யாணம் திடீர்னு ஏற்பாடாயிடுச்சுல. அவர் வேற வெளியூர் போயிட்டாரு, வர முடியாது. ரொம்ப வருத்தப்பட்டாரு உன் கல்யாணத்துல கலந்துக்க முடியாதனால. அப்புறமா ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சொன்னாரு. கோச்சுக்காத வள்ளி, நீயும் தான் தப்பா எடுத்துக்காத. அவருக்கு ஒன்றும் உன் மேல கோவம்லாம் கிடையாது, சரியா?
ஓகே அண்ணி, நான் கோச்சுக்கெல்லாம் இல்லை, பரவாயில்ல அண்ணி, எனக்கு தெரியும் அந்த அண்ணனை பற்றி. சரி, வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆ போலாமா. வணக்கங்க. வணக்கம். நீங்க யாருன்னு தெரியலீங்களே. என் பேர் ரங்கநாதன். இது என்னோட மனைவி புவனா. அவ என் மகன் அருண். என் மகன் அருணுக்கு உங்க பொண்ணு நிலாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கோங்க. எனது என் மகளை பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா? நீங்க யாரு என்னன்னு எனக்கு சரியா தெரியலீங்களே. என் மகளை உங்களுக்கு எப்படி தெரியும்? அவ இப்பதான் வேலைக்கே போக ஆரம்பிச்சா, அதுக்குள்ள.
அண்ணே பதறாதீங்க. என் மகனும் உங்கள் மகளும் ஒரே காலேஜில் தான் படித்தாங்க. அப்போது பார்த்தப்ப அவனுக்கு பிடிச்சிருக்கு. அதான் சரி உங்ககிட்ட கல்யாணத்துக்கு கேட்கலான்ட்டு வந்தோம். வேற ஒன்றும் இல்லைண்ணே.
ஆமாங்க, நிலாவை அவனுக்கு முன்னாடி தெரியும். சரி, நிலா படிப்பு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும், அப்புறமா போய் பொண்ணு கேட்டுக்கலாம்னு நாங்க தான் சொன்னோம் அவன்கிட்ட. அவனுக்கும் இப்போ லண்டன்ல வேலை வந்திருக்கு. அவன் லண்டன் போறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதனாலதான். உங்க மனைவி இல்லைங்களா வீட்டுல? வேணி, வேணி.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
வேணி, இவங்க நிலாவை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க.
என்னது, நிலாவை பொண்ணுக்கிட்டு வந்திருக்காங்களா? யார் இவங்க? ஏங்க யாரு என்ன எல்லாம் தெரிஞ்சாதான் பொண்ணு கொடுப்பீங்களா என்ன? நாங்களும் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். என்னோட வீட்டுக்காரு பெரிய பிஸ்னஸ் மேன். பையன் லண்டனுக்கு வேலைக்கு போக போகிறான். உங்கள் பொண்ணு நிலா படித்த காலேஜ் தான் இவனும் படித்தான். நீங்கள் நிலாவை கூப்பிடுங்களேன். ஏங்க எங்களுக்கு முதல்ல விருப்பமாக இருந்தால் தான் எங்கள் பொண்ணை கூப்பிட முடியும். நீங்கள் எடுத்த ஒன்று நிலாவை கூப்பிடுன்னு சொல்கிறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியலை. தம்பி உங்களை எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கே.
அது ஆண்டி, ஒரு வாட்டி உங்களை வண்டியில கூட்டிட்டு போய் தோட்டத்துல இறக்கி விட்டேனே.
ஓ ஆமால.
சரிங்க, இப்படி திடீர்னு வந்து பொண்ணு கேட்டீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் புரியல. நாலு இடத்துல விசாரிக்காம நீங்க யாரு என்னன்னு தெரியாம எப்படிங்க பொண்ணு கொடுக்க முடியும்?
அதுவும் நீங்கள் யார் என்ன எங்கள் ஆளுங்களா என்ன ஏதுன்னு தெரியல. திடீர்னு வந்து தடுத்துக்கிட்டு வந்து பொண்ணு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படிங்க கொடுக்க முடியும்? என்னங்க இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. பேசாமல் ரெண்டு பேரும் காதலிச்சாங்கன்ற விஷயத்த சொல்லிடுவோம்.
இந்த பாருங்க, நிலாவும் என் பையனும் 2 வருஷமா காதலிச்சாங்க, போதுமா? அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம நான் சுக்கா பொண்ணு கேட்கற மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிடலான்னு பார்த்தேன். நீங்க என்ன துருவி துருவி கேட்கறீங்க? நிலாவும் எனக்கு பிடிச்சிருக்கு, இவனுக்கும் நிலாவை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. அதனாலதான் என் பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா லண்டன் காமிச்சிட்டா எங்க வேலை முடியும்? போதுமா? இதுக்கு மேல எதனா கேட்கணும்னா நிலாவை கூப்பிட்டு கேட்டுக்குங்க.
என்னது, என் பொண்ணு காதலிச்சாளா? இருக்கவே இருக்காது. இருங்க இப்போ கூப்பிடுறேன் அவளை. நிலா, ஏ நிலா.
அம்மா.
ஹாய் செல்லம்.
டாய் கொஞ்சம் போதும், பின்னாடி தள்ளி வாடா. ஏய் இங்க வாடி.
இல்லைம்மா, இப்படியே சொல்லுங்க.
இவங்க என்னம்மா சொல்றாங்க? நீ ஏதோ 2 வருஷமா அவரை காதலிச்சியா, உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கம்மா.
அது அது வந்துப்பா.
நிலா, தயங்காம உண்மையை சொல்லு நிலா.
பயமா இருக்கு அருண்.
ஏண்டி நான் பாட்டு இங்க கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன அங்க பேசிட்டு இருக்க? சொல்லு, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமான்னு ஓப்பனா சொல்லு நிலா. இதான் நமக்கு வாய்ப்பு, இதை விட்டா வேற கிடைக்கவே கிடைக்காது. ஆன்ட்டி அங்கிள், அவ என்ன 2 வருஷமா காதலிக்கிறது உண்மைதான். ஆனா நாங்க எங்கேயும் ஊர் சுத்தல, எங்கேயும் வெளியில போகல. காரணம், படிச்சு முடிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு வீட்டுல சொல்லிக்கலாம்னால இருந்தோம்.
இந்த காலத்துல எந்த பிள்ளைங்க இப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம். காதலிச்சு படிப்பை பாதி நிறுத்தி ஓடி போறது நிறைய இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மனசுல ஆசை இருந்தும் அதை அப்படியே பூட்டிட்டு படிச்சு முடிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நம்ம கிட்ட சொல்லி பர்மிஷன் கேட்கறாங்க கல்யாணத்துக்கு. தயவு செய்து ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அதெல்லாம் முடியாதுங்க.
வேணி, அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? யார் எவரா இருந்தா என்ன, எந்த இது ஜாதி மதம் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நிலைமையில நான் இல்லை. இப்போ என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அவ ஒண்ணு அந்த வள்ளி மாதிரி பாதியிலே படிப்பை விட்டுட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலையே. நம்மளோட பர்மிஷனுக்காக நல்ல வேலைக்கு போற இந்த நிலைமையில தானே அவ கேட்கிறா. அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு பாப்போம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? நாளைக்கு ஊரு நாலு விதமா பேசுமே.
ஊர் உலகத்துல 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு பயந்துட்டு எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தா வாழ்க்கை நடத்த முடியாதுமா. இன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடம் வந்திருக்கு. அந்த பையனை பார்த்தாலும் ரொம்ப நல்ல பையனா தெரியுது. என் பொண்ணுக்கு இதை விட நல்ல சம்மந்தம் அமையாது. அதனால அந்த 4 பேரை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது. நீ அவங்கள பத்தி கவலைப்பட்ட விட்டுட்டு பொண்ணுக்கு சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாரு.
சரிங்க, நீங்க சொல்றதும் சரியாதான் தெரியுது. அந்த பையனை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ரொம்ப தன்மையா அன்னைக்கு என்ன வண்டியில கூட கூட்டியாந்து தோட்டத்துல விட்டான். அதுலேருந்தே அவனோட கேரக்டர் எனக்கு புரிஞ்சிருச்சு தான். சரி, இருந்தாலும் என்ன பண்றது, ஊர் உலகத்துக்காக தான் சொன்னேன். சரிங்க, உங்களுக்கு சம்மந்தம்னா அப்போ எனக்கும் சம்மந்தம் தான்.
எங்க 2 பேருக்கும் பரிபூர்ண சம்மந்தங்க.
ஏண்டி நிலா, கல்லூரி மங்கி மாதிரி இருந்தேன்னு 2 வருஷமா நீ காதலிச்சது எனக்கு கூட தெரியாம போயிடுச்சே. அந்த அளவுக்கு திருட்டுத்தனம் எல்லாம் உங்க அப்பாவை சொல்லணும். உன்னை படிக்க வச்சாரு பத்தியா?
மா, அதான் நல்லபடியா படிச்சு முடிச்சு இப்போ ஒரு நல்ல வேலைக்கு போறேன்ல.
ஏதோ அந்த அளவுக்காவது எங்க பயிரையும் மானத்தையும் காப்பாத்துனீங்க, அது வரைக்கும் சந்தோஷம் போ.
ஐயோ டார்லிங், உங்க அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துட்டாங்க, ஜாலி தான் போ.
அருண் கையை எடுங்க, அம்மா அப்பெல்லாம் பாக்குறாங்க.
அதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களே, பார்த்தா என்ன?
ஐயோ கையை எடுங்க அருண்.
தம்பி போதும், இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கோங்க. சரிங்க, அப்போ ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
எப்படியோங்க என் மவளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்பதான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் மகனும் மருமகளும் எவ்வளவு அழகா இருக்காங்களே. ஜோடி பொறுத்து ரொம்ப அருமையா இருக்குங்க. நம்மளா பார்த்திருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணு அமையாது பாத்துக்கோங்க.
ஏ வள்ளி, வா வா.
ஆனந்த் வாங்க.
Happy married life Nila.
Arun, congratulations.
அத்தையும் மாமாவும் உன்னை ஏத்துக்கிட்டு தான் சொன்னடி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்பதான். எனக்கு கூட நிலா, எங்க அப்பாவும் அம்மாவும் என்னை ஏத்துக்கிட்டது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கல்யாணத்துக்கு வந்து சொன்னாங்களே, எங்க இருக்காங்க?
வள்ளி, அவங்க வெளியில நிப்பாங்கம்மா.
சரி, நான் போய் அப்பா அம்மா பார்த்துட்டு வரேன். ஏண்டி இப்போ நீ உங்க மாமியார் ரிட்டர்ன் வரியா? ஆமா நிலா. இதுவும் பையனா? ரொம்ப கியூட்டா இருக்கேன்டி. ஆனந்தனே, டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிடாதீங்க. கண்டிப்பா சாப்பிட்டுட்டு அப்புறமா பொறுமையா போகலாம். நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ஆமா ஆனந்த், உடனே கிளம்பிடாதீங்க, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க.
ஆ கண்டிப்பா அருண்.
ராகவா, எங்கடா போயிருந்த?
இங்கதான் வெளியில இருந்தேன்.
சரி சமந்தி வாங்க, எல்லாரும் இன்னும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
நிலா, மனோ எங்க?
தெரியல அருண், இங்கதான் எங்கடா இருப்பாரு.
ஏன்டி நிலா?
ஆமா,
கல்யாணம் ஆன பிறகு என்னடி பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்க? வாங்க போங்க சொல்லு. பரவாயில்ல சம்மந்தி விடுங்க, இப்பெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டா ஃபேஷன் ஆயிடுச்சு. கூப்பிட்டுமே, அதுல என்ன இருக்கு? கூப்பிட்டுக்கு தானே உனக்கு பேர் வச்சிருக்கோம். அருண் சொல்லி அவ கூப்பிட்டா என்ன குறைஞ்சிருவா போறான்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மரியாதைன்றது மனசுல இருந்தா போதும். வாங்க போங்கன்னு சும்மா கூப்பிட்டுதல இருக்கிறதுல.
பாத்தியா எங்க அத்தைய, எனக்கு தான் சப்போர்ட். நான் அருண் தான் கூப்பிடுவேன். இப்ப என்ன பண்ணுவேன்?
மருமகளை பாருங்களேன். அப்படிலாம் ரொம்ப இடம் கொடுத்துறாதுங்க சம்மந்தி. இவ இருக்காளே அப்பப்பா மோசமானவ. கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும் தலை மேலே ஏறி உட்காந்து டான்ஸ் ஆடுவா. என் பொண்ணு தான், இருந்தாலும் உங்களுக்காக சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. நீங்க கவலையே படாதீங்க, அவளை நல்லபடியா நான் பாத்துக்கிறேன், என் மகா மாதிரி.
என்ன செல்லம், சந்தோஷமா இப்போ?
ம்.
டேய் மனோ, எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? ஏடா மச்சான் பண்றது, உன் கல்யாணத்துல எல்லா வேலையும் நான் தான்டா செய்யணும். என் மச்சான் கல்யாணமாச்சே, இங்க ஓடுறது அங்க ஓடுறது, சும்மா சூரிய வம்சம் சரத்குமார் மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது என்ன, எவ்வளவோ வேலை இருக்கு. என்ன பண்றது, நீ தான் மாப்பிள்ளையா போயிட்டா ஜாலியா நிக்கிற, என்னால அப்படி இருக்க முடியாதே.
மனோ, அடுத்தது உங்களுக்கு தான் கல்யாணம்.
எங்க ஆளாளுக்கு காலேஜ் படிக்கும் போதே ஒரு ஃபிகர் உஷார் பண்ணிட்டானுங்க. எனக்கு தான் ஒன்றும் அமையலையே. இனிமேல் நான் பொண்ணை தேடி அதை கல்யாணம் பண்ணி விடிஞ்சிரும்.
உங்க அம்மாவே உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
வேற வழி அதுதான் செய்யணும். மம்மி சொன்ன பொண்ணை கட்டினா டார்ச்சர் இல்லடா, நம்ம டபடிக்கும் பொண்ணை கட்டினா டவுசர் உருண்டா அருணே. டேய் மனோ, உத வாங்குவ ஓடிடு.
மனோ வா, எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆமா, உன் தோஸ்து வள்ளி வந்தா கேள்விப்பட்டேன், எங்க? அவளையும் கூப்பிடு.
வள்ளி இங்க வாமா.